நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருமான விஜய் அவர்களே, கரூரில் நடந்த மரணம் அது மரணம் அல்ல, கொலை. அதை பார்த்துவிட்டு அந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்லாமல் ஓடி ஒளிந்து கொண்டு 3 நாட்களுக்கு அப்புறம் நீங்கள் இதை பற்றி பேசுவது எந்த விதத்தில் நியாயம்? உடனே பேசியிருந்தீங்கன்னா அது நீங்களாக பேசினது. 3 நாள் கழித்து பேசுகிறது வந்து ஒரு இயக்குனர் உங்களுக்கு எழுதி கொடுத்த வசனம். ஏன்னா சினிமாவில் அப்படி தானே பேசுவீங்க, அதே தான் இப்போவும் செஞ்சுருக்கீங்க. அப்போ உண்மையாக உங்கள் மனதிலிருந்து எந்த வார்த்தையும் வரவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. உப்பை தின்றவன் தண்ணி குடிக்கணும், தப்பு செஞ்சவன் தண்டனை அனுபவிக்கணும். இந்த 3 நாளாக உங்கள் வீட்டில் இருந்தீங்க, எந்த வீட்டில் இருந்தீங்கன்னு யாருக்கும் தெரியாது, என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் மக்கள் ஓரளவுக்கு யோசிச்சிருவாங்கன்னு வச்சுங்களேன். ஒரு நடிகனாக இருக்கிறவன் 3 நாளாக வீட்டில் தனியாக இருக்கானா என்ன செய்வாங்கன்றது அவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இதில் என்ன வேணால் 3 நாள் கழிச்சு வந்து ஒரு பேட்டி கொடுக்குறீங்க பார்த்தீங்களா, ஒரு சோகமான முகத்தை வச்சுக்கிட்டு. இது அப்படியே அப்பட்டமான ஒரு நடிப்பாகவே தெரியுது. ஒரு இயக்குனரை வைத்து நீங்கள் ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி பேசியிருக்கீங்க. இதுதான் உண்மை. நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி பேப்பரை படிக்கணும், இல்லைன்னா மனப்பாடம் பண்ணி பேசணும். இதுதான் உண்மையான ஒரு விஷயமாக உங்களை பொறுத்தவரை நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு மேடையிலையாவது உங்கள் கொள்கை என்ன, நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்ன செய்வீங்கன்னு எந்த மேடையிலையாவது சொல்லியிருக்கீங்களா? எல்லா மேடைகளிலும் எதிர்க்கட்சி தலைவர்களை திட்டுவது தான் உங்களுடைய வேலை, கிண்டல் அடிப்பது தான் வேலை. இதில் வேற பாட்டு வேற பாடிக்கிறீங்க, 10 ரூபா 10 ரூபான்னு. இப்போ உங்களை வச்சு ஒரு பாட்டு ஆரம்பிச்சிட்டாங்க தெரியுங்களா? 41 கொலை, 41 கொலை, 41 கொலை அப்படின்னு ஒரு பாட்டு ஒன்று இப்போ வரப்போகுது. அதுக்கு என்ன சொல்ல போகிறீங்க? 10 ரூபாங்கிறது சாதாரண விஷயம், 41 கொலை என்பது எவ்வளோ பெரிய விஷயம். காலத்தால் காலத்தால் அழியாத மறக்க முடியாத ஒரு நிகழ்வு. இதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த கொலை எப்படி நடந்தது? உங்களுடைய ரசிகர்கள் செய்த அட்டுழியம். ஏன்னா அதுதான் நம்ம டிவியில் பார்க்குறோமே, உங்கள் ரசிகர்கள் என்னென்ன செய்கிறாங்க, பைக்கில் என்னென்ன பண்ணுறாங்க, மேலே ஏறி கூரையில் ஏறி டெலிஃபோன் போஸ்ட்டில் ஏறி கரண்ட் போஸ்ட்டில் ஏறி கடைகள் மேலே ஏறி இவ்வளவு அட்டுழியங்களும் செய்ததினால் வந்த வினைதான் இந்த மரணம். உங்களுடைய அரசியல் பிரவேசத்தை பார்க்கவோ உங்களுடைய அரசியல் கொள்கைகளை கேட்கவோ இங்கே யாரும் வரலை. நீங்கள் திரையில் இத்தனை நாள் நடித்த அந்த முகத்தை பார்ப்பதற்கு இந்த அரியா மக்கள், பாவம் அப்பாவி மக்கள் கூடியிருக்கிறாங்க. இதுதான் அவங்க செய்த பெரிய தப்பு. நம்மளை போல தான் அவனும் அப்படின்னு அவங்க நினச்சிருக்கணும். ஆனால் அவங்க திரையில் அந்த அகண்ட திரையில் பார்த்த உங்களை நேரில் எப்படி இருப்பீங்கன்னு பார்க்க வந்திருக்காங்க. இதற்கு அவர்கள் கொடுத்த விலை 41 மரணங்கள். இதற்கு நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க சொல்லுங்கள்.
உங்கள் இந்த பாவக்கணக்கை தீர்ப்பது என்பது மிகவும் கடினமான ஒன்று. இப்போ என்ன சொல்கிறீங்க? உங்களுக்கு சிலர் வந்து சப்போர்ட் பண்ணிட்டாங்க, அதாவது நீங்கள் செய்தது சரின்னு சொல்லியிருக்காங்க. என்ன காரணம்? உங்களால் அவர்களுக்கு ஆதாயம், அதற்காக நீங்கள் செய்கிறது சரின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் எதிர்க்கட்சி மேலே பழியை போட்டுக்கிட்டு இருக்கீங்க. தொண்டர்களை யாரையும் கைது செய்யாதேன்னு சொல்கிறீங்க. தொண்டர்களை யாரும் கைது செய்யலை. உங்களுடைய நிர்வாகிகள், தவறாக வழிநடத்திய நிர்வாகிகளை தான் கைது பண்ணுறாங்க. ஏன்னா 41 கொலைக்கு யார் பொறுப்பேற்பது? அவர்களை விட்டு விடுங்கள், என்னை தண்டியுங்கள் என. உங்களை தண்டிச்சு என்ன பண்ணுறது? ஏன்னா உங்களை ஆட்டுவிப்பவர்கள் யார் யார் என்பது எல்லாருக்கும் தெரியும். உங்களை தண்டிக்க மாட்டாங்கிறது உங்களுடைய தைரியம். ஏன்னா இது ஒரு சாக்கை வச்சு நீங்கள் ஒரு பிரச்சாரம் பண்ணுவீங்கல்ல, அதனால நீ இந்த வார்த்தைகளை பேசுகிறீங்க. அதனால் இந்த மாதிரி ஆக்டிங் இப்போ உங்களை அந்த டிவியில் பார்க்கும்போது அப்படியே பக்கா ஆக்டிங். இந்த சினிமாவில் வந்து ஒரு சோகமாக பேசினா எப்படி பேசுவீங்க, அதே சோகத்தோடு அதே முகபாவனையோடு பேசுனீங்க பார்த்தீங்களா? இதை பார்க்கையில எல்லாரும் சிரிக்க வேண்டிய சூழ்நிலை தான் இருக்குது. இனியும் மக்களை ஏமாற்றுவது என்பது மிகவும் கடினமான ஒன்று. 12 மணிக்கு வர வேண்டிய நீங்கள் 7 மணிக்கு மேலே வர்றீங்க. அப்போ ஏதோ பிளான் பண்ணி தான் நீங்கள் செஞ்சுருக்கீங்கன்னு தான் அர்த்தம். அரசாங்கம் செய்யலை, நீங்கள் ஏதோ பிளான் பண்ணி செஞ்சுருக்கீங்க. அதை உங்களுக்கு சாதகமாக மாற்ற நினைத்திருக்கிறீர்கள். அது நடக்காமல் இப்போ உங்களுக்கு தன்வினையே தன்னை சுடும் என்பது போல உங்களுக்கே அது ஆப்போசிட்டாக வரப்போகிறது. எப்படி இருந்தாலும் இனிமேலாவது இது போன்ற சினிமாத்தனமான காரியங்களை விட்டுவிட்டு உண்மையான நேர்மையான அரசியல்வாதியாக நடக்க பாருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.